சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை ஓதுவார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். என்ன அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னா நஜஅலுக யா அல்லாஹ் நாங்கள் ஆக்குகிறோம், உன்னை நாங்கள் ஆக்குகிறோம், ஃபீ நுஹூரிஹிம் அவர்களுடைய நெஞ்சங்களுக்கு மத்தியிலே. அவங்க உள்ளத்துல என்ன மறைஞ்சிருக்குன்னு எங்களுக்கு தெரியாதுடா அல்லாஹ், ஆனா எங்களுக்கு என்னமோ ஒரு பயம் இருக்கு, நாங்க ஒண்ணு ஆக்குறோம் அவங்களுடைய நெஞ்சங்களுக்கு மத்தியில. வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம், மேலும் அவர்களுடைய தீமையிலிருந்து நாங்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறோம். இத ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஏழு முறை ஓதிவார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஏழு முறை ஓதணும். ஓதிட்டு யா அல்லாஹ் இன்னாருடைய விஷயத்துல எனக்கு மனசுல நெருடலா இருக்கு, இன்னார் எனக்கு தீங்கு இழைச்சிருவாங்கன்னு நான் பயப்படுறேன், எனக்கு நீ அவங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு குடுறா அல்லாங்கிற நிய்யத்துல ஓதுனாலே இப்போ துவா செய்தா அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பு தான். நிய்யத்து.